திமுக முப்பெரும் விழா மற்றும் பவள விழா சென்னையில் தற்போது நடைபெற்று வருகிறது. அதில் ஏஐ தொழில்நுட்பத்தில் பேசிய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி முதலமைச்சர் ஸ்டாலினை பாராட்டினார். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோரது பிறந்த நாள் மற்றும் திமுக துவக்கப்பட்ட நாள் ஆகியவற்றை ஒவ்வொரு ஆண்டும் முப்பெரும் விழாவாக திமுக கொண்டாடி வருகிறது. இந்த ஆண்டு திமுகவின் பவள விழா ஆண்டு என்பதால் சென்னை நந்தனத்தில் பிரம்மாண்ட விழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
நன்றி.
தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தலைமையில் தற்போது தொடங்கியுள்ள இந்த விழாவில் கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றுள்ளனர். மேலும் தமிழகம் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான திமுக தொண்டர்களும் இதில் கலந்து கொண்டுள்ளனர். விழாவில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பாராட்டி பேசிய வீடியோ ஒளிபரப்பு செய்யப்பட்டது.
ஓங்கி ஒலிக்கச் செய்து கம்பீரமாக கழகத்தை ஆட்சி பொறுப்பில் அமரச் செய்திருக்கும் தம்பி மு க ஸ்டாலின் அவர்களை எண்ணி எண்ணி என்னுடைய நெஞ்சம் பெருமிதம் கொள்கிறது. ஸ்டாலின் என்றாலே உழைப்பு, உழைப்பு, உழைப்புத்தான். கழக களப்பணியில் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாய் அயராது உழைக்குபவர் திராவிட செம்மலாய், இந்தியாவின் முன்மாதிரி முதல்வராய், நல்லுலகம் போற்றும் நாயகராய் விளங்குகிறார். சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி இவற்றின் பாதையில் கழக ஆட்சியை அவர் மிகச்சிறப்பாக வழிநடத்துகிறார். இனமானம், மொழிமானம், சுயமரியாதையை கண்போல் காக்கும் அவரது கடமை உணர்வை கண்டு நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். வாழ்க பெரியார், அண்ணாவின் புகழ், ஓங்குக திராவிட மாடல் அரசு.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.